அந்த அந்த கணக்கு டைம் கையெழுத்து போடணும்.
ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்தது பாடம் போடணும்.
ஒரு ஜாதகத்தை முதல்ல பார்க்குறோம்னா பார்க்கும்போது முதல்ல லக்கணத்தை பார்க்கணும். என்ன லக்கணம்னு. அந்த லக்கணம் இந்த லக்கணம் மேச லக்கணமா இவர்களுடைய குணம் இப்படித்தான் இருக்கும். சிம்ம லக்கணமா அவர்களுடைய குணாதிசயம் இப்படித்தான் இருக்கும். ஒரு மிதுன கன்னி லக்கணமா இப்படித்தான் இருக்கும் என்று லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு இந்த குணாதிசயம் தான் இருக்கும் என்பது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அது உண்மையாகவே இருக்கிறது. அந்த லக்கணாதிபதி அமர்ந்த வீடு ஒரு மேச லக்கணம், லக்கணாதிபதி செவ்வாய். அந்த லக்கணாதிபதி சிம்மத்தில் சென்று அமர்ந்தால் அவனுக்கு சிம்மத்தினுடைய குணமும் அவனுக்கு அவனுக்கு வருகிறது. அதே கன்னியில் அமர்ந்தால் புதனுடைய ஆதிக்கமத்தில் வருவதனால் அவனுக்கு அந்த குணாதிசயம் வருகிறது. அவன் எப்படிப்பட்ட குணத்தை சார்ந்தவன், அவன் சிந்தனைகள் எப்படி எப்படிம்போது முதல்ல லக்கணத்தையும் லக்கணாதிபதி அமர்ந்த வீட்டையும் வச்சு அவனுடைய குண அதிசயங்கள் அவனுடைய செயல்கள் கண்டுபிடித்து விடலாம். இது மிகப்பெரிய மிக நூற்றுக்கு நூறு இது ஒற்று வருகிறது, ஒத்துமை வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் அதிபதியை பார்க்க வேண்டும். ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டுக்கும் செல்லக்கூடாது. ஐந்தாம் அதிபதி எந்த சனி ராகு கேதுக்களோடு சேரக்கூடாது. அதே ஐந்தாம் அதே அதே ஐந்தாம் அதிபதியும் பார்க்க வேண்டும், சந்திரனையும் பார்க்க வேண்டும். இந்த இரண்டும் சரியாக இருந்தால்தான் அவன் ஒரு தெளிவான சிந்தனை உடையவன், தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய திறன் படைத்தவன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவர் சொன்னார். அதனால் யார்கிட்ட வேணா நம்ம காதலை வாங்கலாம். நம்ம காதலை வாங்குறது எல்லாமே நம்பக்கூடாது. இது சரி, இது தவறு, நமக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கிறோம். அன்னப்பறவை எப்படி கரெக்டாக அந்த பாலில் தண்ணி நீக்கிட்டு பாலை மட்டும் குடிக்குதோ அந்த மாதிரி நம்ம நல்லதை மட்டும் அவங்ககிட்ட இருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்குதுன்னா ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டுக்கு போகக்கூடாது. சந்திரன் கே சந்திரன் லக்கணத்துக்கு கிடக்கூடாது. இவர்கள் சரியாக இருந்தால், லக்கணாதிபதி சரியாக இருந்து ஐந்தாம் அதிபதி சரியாக இருந்தால் அவர்கள் சரியான முடிவும் வாழ்க்கை பாதை சரியாகவும் அமைத்துக் கொள்கிறார்கள். அதற்கடுத்தது அவனுக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம். முட்டாள் கோடீஸ்வரன் ஆகிறான். பெரிய அறிவாளி ஏழையா இருக்கிறான். கையெழுத்தே போட தெரியாத ஒருவன் கோடீஸ்வரன். ஆனா எல்லா மொழி தெரியுது, தமிழ் தெரியுது, தெலுங்கு தெரியுது, ஹிந்தி தெரியுது, அத்தனை மொழிகளும் தெரியுது. ஆனா அவன் ஒரு பெரிய கோடீஸ்வரன் போய் சம்பளத்துக்கு கீழே வேலை செய்யறான். அவனுக்கு அவன் அவனுக்கு படிப்பறிவே கிடையாது. ஒரு செக்கில் கையெழுத்து போடுறது கூட சரியா தெரியல. அவன் கோடீஸ்வரனா இருக்கிறான், அவன் எல்லா அறிவு இருந்து கீழே இருக்கிறான்னா பாக்கியம், அது அதிர்ஷ்டம். ஒரு மனிதனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது இது மட்டும் அவனுக்கு சிறப்பாக அமைந்தால் அவன் முதலில் அந்த ஜாதகத்தை பார்த்தவுடனே இவன் ஒரு சரியான வாழ்க்கை, ஒரு திறனான வாழ்க்கை அமைக்கிறான் என்பது மிகப்பெரிய உண்மை. அதை போலவே சூரியன் சுபத்துவமாக இருந்தால், சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தியோ அல்லது சுக்கிரன் பார்வை பெற்றோ அல்லது சூரியன் குருவின் பார்வை பெற்றோ ஆஹ், சிம்மம், சிம்ம இடத்துல சிம்மத்துல வந்து ராகு சனி செவ்வாயினுடைய தொடர்புகள் இல்லாமல் இருந்தால் இவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. இது மிகவும் நான் பல ஜாதகத்தில் பார்த்திருக்கிறேன். இது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு ஒருவருக்கு நான் பார்த்தேன், நான் க- பத்தாம் அதிபதியை பார்த்துவிட்டு இவருக்கு தொழில் சரியாக அமைய அமையாது என்று சொல்லிவிட்டேன். அவர் உடனே நான் என்னன்னா ரிஷபத்துல சுக்கிரன், ரிஷபத்துல சூரியன். அப்ப சுக்கிரனும் சூரியனும் இணைஞ்சு ரிஷபத்துல இருக்கிறாங்க. ஆனா வந்து நான் பத்தாம் அதிபதி மட்டும் பார்த்துட்டு சொன்னதுக்கு மேல உடனே அவர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாருனாரு. ஆனா ஆமா, நம்ம இதை பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா சொல்லி அதை நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அது உண்மை. அது சூரியனை வந்து சுக்கிரனோட அஸ்தங்கப்படுத்தி தனிமையிலிருந்து கெடாம சூரியன் இருந்து சிம்மமும் கெடாம இருந்தா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது. அதே மாதிரி வந்து வெளிநாட்டு யோகம் கிடைக்கிறது வந்து பன்னிரெண்டாம் இடம் எட்டாம் இடம் சுபத்துவம். அதுல வந்து சுக்கிரனுடைய பார்வை, வளர்ப்பிறை சந்திரனுடைய பார்வை, கிட்டத்தட்ட பௌர்ணமியுடைய ஒளி பொருந்திய சந்திரனின் பார்வை, தனித்த புதனின் பார்வை, இவையெல்லாம் இருக்கின்ற போது அவர்களுக்கு அதனுடைய திசை புரியும் போது பரதேச வாழ்க்கை என்று சொல்வார்கள். அவர்களுக்கு அந்த வெளிநாடு வாழ்க்கை கிடைக்கிறது. இதை போல ஒரு ஜாதகத்தின் என்ன நிலைகள் இருந்தாலும் கூட அவருக்கு லக்கணாதிபதி முதலில் வலுவாக இருக்க வேண்டும். லக்கணம் முதல் வலுவாக இருக்க வேண்டும். மகர லக்கணம் என்று சொன்னால் அவர் அடிமை தொழில், கீழே எந்த இடத்துல சுகாதாரம் இல்லாம எந்த இடத்துல பாய் போட்டு படுத்துக்கனாலும் போட்டு படுத்துக்குவார், சுகாதாரத்தை விரும்ப மாட்டாரு. அதே ரிஷப லக்கணத்துல அவர் சுக்கிரன் ரிஷபத்துல உட்கார்ந்திருந்தா எதையும் சுத்தமா பார்ப்பாங்க. அது இது சுத்தமா தான் இருக்கணும், இது சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சுத்தத்தை பார்ப்பாங்க. இதெல்லாம் இயற்கையாக காலபுருஷ தத்துவத்தின்படி இந்த லக்கணங்கள் வந்து மேசக்காரனா இப்படி, மிதுன லக்கண கன்னிக்காரனா இப்படி, இஸ்ரம ரிஷபம் துலா லக்கணக்காரனா சுக்கிரனுடைய அதிபதி இவங்க, மகரம் கும்பன்னா இப்படி. இந்த லக்கணத்தை முதலில் இந்த லக்கணக்கார் இப்படித்தான் இருப்பார்கள் என்பது அதை முதல் மனதில் வைத்துக்கொண்டு ஐந்தாம் அதிபதியை பார்த்து இவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்பது ஒன்பதாம் இடத்தை பார்த்து பார்த்தால் அவர்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதா இல்லையா என்பது மிகப்பெரிய உண்மையாக வாழ்க்கையில் பொருந்தி வருகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.